அருமனை அருகே தனியார் நிதி நிறுவனம் நடத்தி வாடிக்கையாளரிடம் முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மோசடி செய்த இளம்பெண்கள் உள்பட நான்கு பேர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை பகுதியில் செயல்பட்டு வந்த ஒரு தனியார் நிதி நிறுவனம், தங்களிடம் முதலீடு செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு அதிக வட்டி தருவதாக கூறியதையடுத்து ஏராளமானோர் தங்கள் பணம் மற்றும் நகைகளை அந்த நிறுவனத்தில் முதலீடு செய்து உள்ளனர். இந்நிலையில் வாடிக்கையாளர்களுக்கு முதிர்வு காலம் முடிந்து வட்டியுடன் பணம் திருப்பிக் கொடுக்கப்பட வேண்டிய வேளையில் திடீரென நிறுவனம் மூடப்பட்டது. இதனால் அதிர்ச்சியடைந்த முதலீட்டாளர்கள் செய்வதறியாது திகைத்தனர். மேலும் இதுகுறித்து மார்த்தாண்டம் பம்மம் பகுதியைச் சேர்ந்த ஷாஜகான் என்பவர் மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை அளித்தார். அதில், தான் நிதி நிறுவனத்தில் ரூபாய் முப்பத்தி நான்கு லட்சம் வரை முதலீடு செய்ததாகவும், முதிர்வு காலம் முடிந்தும் வட்டியுடன் தர வேண்டிய பணத்தை தராமலும் ஏமாற்றிவிட்டனர் என கூறியிருந்தார். இது தொடர்பாக விசாரணை நடத்த போலீஸ் சூப்பிரண்டு ஸ்டாலின் உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி நிதி நிறுவன நிர்வாக இயக்குநர்களான அருமனை பகுதியைச் சேர்ந்த அல்போன்ஸ் லிபோரியா, வயது அறுபது, மாரப்பாடியைச் சேர்ந்த சூசை சார்லஸ், வயது ஐம்பத்தேழு, ராபின் ஜோஸ், வயது நாற்பத்தேழு மற்றும் மாத்தூர் கோணத்தை சேர்ந்த அனிஷா, வயது முப்பத்திரண்டு ஆகியோரை கைது செய்தனர். மேலும் இவர்கள் அனைவரும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். மேலும் இந்த வழக்கில் தலைமறைவாக உள்ள நான்கு பேரை போலீசார் தேடி வருகிறார்கள்.